பண்ணியிருக்காங்க.
முதல் நாள் போட்டியிலே ராபின் கண்டிப்பா வாங்க.
வாழ்த்துக்கள்.
முதல் அரையிறுதி போட்டியானது புதுக்கோட்டை மாவட்டம் உசிலாங்குளம் அணியினரும் ஒரு ஒரு ஆட்டக்காரர்களை கொண்டு தென் தமிழகம் எங்கும் வேலை செய்து கொண்டிருக்கும் ராபின் பிரதர்ஸ் முள்ளங்குறிச்சி அணியினரும் முதல் அரையிறுதி போட்டியானது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. முதல் அரையிறுதி போட்டியானது தமிழகத்தின் தலை சிறந்த வீரர்களை கொண்ட புதுக்கோட்டை மாவட்டம் உசிலங்குளம் அணியினரும்
இந்த டோர்னமெண்டோட first semi final Mullankurichi Robin brothers versus Usilankulam committee ரெண்டு டீமுக்கான semi final match.
Pudukkottai மாவட்டம் robin brothers Mullankurichi அணியினரும்.
So first மேட்சுக்கான dash time dash win Usilankulam committee.
தற்பொழுது நடைபெற்று முடிந்த முதல் அரையிறுதி போட்டியில் நாணயம்
வேணா உசிலங்குளம் ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. Usilankulam Sardar Jayakumar memorial. So 7 over கொடுத்துருக்காங்க. 2 ஓவர் பவர் பிளேயாக இருக்க போகுது.
சூர்யா, ராக்கஸ் ரகு, ராஜு தலை சிறந்த 7 ஓவர்கள்.
ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஹோனி பேட்ஸ்மேனா எங்கள் ஸ்ட்ரைக்கில் முள்ளங்குறிச்சி நவீன், நான் ஸ்ட்ரைக்கில் இந்தியன்.
நன்றி நன்றி. 7 ஓவர்கள் கொண்டு தொண்டானது முதல்
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Marudhanthalai Surya. Back to back 2 wide போயிருக்கு. அதில் 1 பவுன்ஸ் வார்னிங்னு சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் சரியான ஹைட்டு போயிருக்கு.
லெக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட உயர்வு சென்ற பந்து அங்கு ராஜு அவர்களால் களப்பணியிலே பிடியாக்கப்பட்டு அந்த அணியின் கதாநாயகன், அந்த அணியின் தலைவர்.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா. அங்கே ராஜ் வந்திருக்காரு ஃபீல்டர். நல்லா டேக்கானுங்க. 2 ஒய்டு போட்டிருந்தாலும் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே இந்த செமிஃபைனலை விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு சூர்யா. டவுன் மேட்ச் பண்ணா எங்க அஜய் குத்துன இடத்துல இருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுங்க.
நல்ல ஒரு டிஃபென்ஸ், நல்ல ஒரு பிடி நினைக்கிறேன்.
ரகு கேட்சை பிடிச்சிருக்காரு.
ஆஹா,
பேக் டு பேக் 2 ஒய்டுக்கு அப்புறம் பேக் டு பேக் 2 விக்கெட் எடுத்திருக்காரு எங்க சூர்யா.
ராக்கஸ் ரகு அவரது கையில் ஆட்டம் இழந்து வெளியே.
பாலோட தேர்ட் ஒன் ஆர்டி விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. நியூ பேட்ஸ்மேனாக ராஜகோபாலபுரம் கண்ணன். ஸோ சென்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற காரணத்தினால இறக்கி விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டிஃபென்ஸ் மைண்ட் செட் தெளிவாக ஆடி இருக்காரு.
நல்ல ஒரு டிஃபென்ஸ்,
சிங்கிள். அங்கே டான் இருக்கார் ஃபீல்டர். உங்களோட ஃபோர்த் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸல் தான் போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து போட்டு அடிச்சு அப்படியே டவுன்லேயே போயிடுச்சு பந்து, கொஞ்சம் கூட எதிர்க்கல.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே சூர்யா. பாலோட ஃபிஃப்த் ஒன் பரட்டி சூப்பராக அடிச்சிருக்காருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும்.
Classical shot, lovely shot, one bounce boundary.
கிளியராக அடிச்சாருங்க கவர்ஸில் பவுண்டரி.
சூப்பரா இருந்துச்சு பிரதர், பாக்குறதுக்கு செம்ம குவாலிட்டியா இருந்துச்சு ஷாட் பாக்குறதுக்கு.
சரியான பேஸு, அதை தெளிவாக கணிச்சு அந்த பேஸை யூஸ் பண்ணி ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு.
டிஜே நான்கினை கடக்கின்றது.
ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். போன பால் 6 அடித்த பேட்ஸ்மேன் கேட்சுக்கு போயிடறாங்களா?
தற்சமயம் நேர் திசையிலே மடக்கி அடிக்கப்பட பிடியா?
அம்ஜத் விரட்டி போனார். அங்கே ராஜு வந்தாருங்க. வாட்டர் டேக்கனுங்க ராஜ்.
நல்ல ஒரு பிடி அங்கே.
விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி விக்கெட்டோட இங்கே முடிச்சிருக்காரு.
தமிழகத்திலே கடைக்கோடி என்னும் கிராமத்திலே வந்து நல்லதொரு பிடியினை எடுத்துக் கொடுத்த ராஜ் அவர்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டம்
3 விக்கெட் எடுத்து சூப்பரான ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு இங்கே உசிலங்குளம் பக்கமா மருதந்தலை சூர்யா. உசிலங்குளம் சூர்யா சூப்பர் ஸ்டார்ட். ஒரு ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க. ஆனால் 3 விக்கெட்டை இழந்துட்டாங்க பவர் பிளேல.
7 ஓவர் கண்ட நிலையிலே முதல் ஓவரில் சந்தித்த 7 ஓட்டங்களை பெற்றுள்ளனர்.
செகண்ட் ஓவர் போட எங்கள் ராக்கஸ் ரகு டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு.
நல்லது டிஃபென்ஸ், இதுதான் இப்ப வேணும்.
கண்ணா சிங்கிள்.
கண்டிப்பா 1 2.
சிவா அவர் மீட் பண்ண போகிற first one defence mind set அங்கே அடிச்சு பார்க்குறாங்கன்னு பார்த்தா ரகு ஃபாஸ்ட்டாக செயல்படலை.
நல்ல ஒரு டிஃபென்ஸ் இன்னொரு சான்ஸ், பட் ஆனால் ட்ரை பண்ணல. அவங்க விக்கெட் டேக் பண்ண பார்க்கல, டாட் பால் போட்டு
பேட்ஸ்மேன் ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. சிங்கிள்.
நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்துருக்காரு. பிகைண்ட் ஸ்டம்பில் தேர்ட் மேன் ஃபீல்டர் கார்த்தி நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு டிஃபென்ஸ். டாட் பால்லாம் விளையாடினாலே போதும், அந்த மைண்ட் செட் ஆயிட்டாங்க Robin brothers.
single. Next one மறிச்சு அடிச்சிருக்காரு.
லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட அங்க ஆஹா அந்த அணியின் கேப்டனா அணியினுடைய தலைவர்.
அங்கே ஃபீல்டர் டான் இருக்காரு. அவர் இருக்கும்போது அவரை தாண்டி போக வாய்ப்பே இல்லை. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிள். அவரோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு வேரியேஷன் ஆனாலும் தெளிவாக ஆடி இருக்காருங்க.
மீண்டும் நல்லது டிஃபென்ஸ். டாட் பால் கொடுக்கல, பரவாயில்ல, நல்லா பவுலிங்க போட்டிருக்கு, நல்ல பேட்டிங்க போட்டிருக்கு.
ஸோ ஃபர்ஸ்ட் ஓவர் எக்கச்சக்க விக்கெட் போன காரணத்தினால எங்கள் டிஃபென்ஸ் மைண்ட் செட்டில் ரெண்டு பேட்ஸ்மேனும் தெளிவாக ஆடுறாங்க.
பின்னாடி ஸ்கோர் பண்ணிங்க மைண்ட் செட்ல
பாலோட நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்புங்க. பாலா அகைன் ஒரு சிங்கிள் வித்தவுட் பவுண்டரிஸில் முதல் ஓவரை போலவே ரெண்டாவது ஓவரில் விக்கெட் எடுக்கலனாலும் சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் ரகு.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி அங்கே பாலா.
Super over.
6 run தான் கொடுத்திருக்காரு.
2 ஓவருக்கு 13 அடிச்சிருக்காங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் ராபின் பிரதர்ஸ் முல்ல.
தொடர்பட எங்கள் முருகேஷ், செட்டியாப்பட்டி முருகேஷ் சென்சிபிளாக கேப்பில் தட்டிட்டு இதை கண்டிப்பாக 2 மாற்ற ட்ரை பண்ணுவாங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு, ஒன்றா இரண்டிற்கான வாய்ப்பான்னு பாருங்க. நல்ல ஒரு ஃபீல்டிங்கை போட்டாங்க.
சூர்யா சரியான பாஸை விரட்டி வந்தார். சான்ஸ் ஃபார்
கால் என்ன பாருங்க, கால்
2 ரன் ஓட்டாங்க. ஐயோ ஸ்லிப் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
தண்ணி எடுத்து போங்க, தண்ணி எடுத்து போங்க, தண்ணி எடுத்து போங்க.
பாலோட second one defence mind set பவுலரே பாலுக்கு போயிட்டாருங்க.
நல்ல ஒரு டிஃபென்ஸ், ஓட்டங்கள் எதுவும் பெறப்படவில்லை.
நல்லா கம்பேக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு சூப்பராக அடிச்சாருங்க.
ஆஹா, நான் கூறியது போலவே லெக் திசையிலே முதல் ஆறினை பதிவு செய்து விட்டார் சிவா.
சிவா பேட்லேருந்து வர்ற ஃபர்ஸ்ட் சிக்ஸான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. 6 பதிவு பண்ணியிருக்காரு. இந்த செமிஃபைனலுக்கான ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணுற பேட்ஸ்மேன் எங்க அரசு மெமோரியல் டீமோட captain Siva.
நான் கூறியது போலவே
Next one again தெளிவாக அடிச்சிருக்காரு.
மீண்டும் லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட அங்கே என்னவென்று பார்க்கும் பட்சத்தில் ஆஹா, நல்லதொரு தடுப்பு வியூகம்.
அங்கே பாலா தெளிவான ஃபீல்ட் செட்டப் ஜம்ப் பண்ணி பாலை பிடிக்கிறாருன்னு பார்த்தா சரியான ஸ்டாப்புங்க.
1 2 ஓட்டத்துக்கான முயற்சி.
கண்டிப்பாக அவரை தவிர வேறு யார் இருந்தாலுமே பவுண்டரிக்கான சான்ஸாக இருந்திருக்கும்.
நல்லதொரு 2 ஓட்டம், நல்லதொரு தடுப்பு அங்கே பாலா என்று நினைக்கின்றேன்.
அங்கே மூணாவது ரனுக்கான ரைட் ஓடிடுறாங்கன்னு பார்த்தா ஓட்டாங்க 3 ரன்னு.
நல்லதொரு தடுப்பு, மூன்றாவது ரனுக்கான முயற்சி.
காலைல சக்கரத்தை கட்டிட்டு ஓடி இருக்காரு அப்படின்னே சொல்லலாம் எங்கள் சிவா.
நல்லதொரு 3 ஓட்டங்கள், சிறப்பான ஓடி எடுக்கப்பட்ட 3.
3 ரன். ஃபிஃப்த் ஒன் தெளிவாக ஆடுறாங்க சென்சிபிளாக.
மீண்டும் நல்லதொரு டிஃபென்ஸ். 1 இரண்டாவது ஓட்டத்துக்கான முயற்சி.
ரெண்டுக்கான ட்ரையாக அங்கே சென்சில் இருக்கிற ஃபீல்டர் கம்ஃபர்டபுளாகவே ஓட்டாங்க.
அங்க என்ன பார்க்கக்குள்ள 2.
2 ரன். அங்கே பவுலருக்கு பின்னாடி பேக்கப் இல்லை.
மூணாவது ரனுக்கான முயற்சி. ஓவர் மிஸ்ஸிங், மிஸ்ஃபீல்ட் பண்ணாலே இங்க ரன் ஆயிட்டு இருக்கு.
த்ரோ கொஞ்சம் பாஸ்டாக போன காரணத்தினால 3 ரன்னாக மாறி இருக்கு. இந்த ஓவரில் இதே மாதிரி வர மூணாவது டபுள்.
மைண்ட்ல வச்சுங்க உசிலாங்குளம் சொந்த கிரவுண்ட் இது. ஆஹா,
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
டாட் பால், டாட் பால், நல்லது கம்பேக் பவுலர்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட இந்த ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு.
டாட் பாலாக அணிக்கு சென்றது.
இந்த ஓவர் அவங்களுக்கு தேவையான ரன்னா மாற்றிருக்காரு சிவா.
3.
ஓவருக்கு 27. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் ராக்கஸ் ரகு. ஃபர்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு சிங்கிள் தான் ஓடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு டிஃபென்ஸ். டாட் பால் இது வரைக்கும் கண்ணன் கிடையவே கிடையாது.
டான் இருக்காரு, நல்லா ஸ்டாப் சிங்கிள்.
சிவா
செகண்ட் ஒன்
லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட ஆளில்லா திசையில் 1 இரண்டாவது முயற்சி.
பாலை பிளேஸ் ஆட்டுக்கு போயிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
நல்லதொரு 4 ஓட்டத்தினை பதிவு செய்துள்ளார்.
சூப்பரான பவுண்ட்ரி. தெளிவாக கடைசி வரைக்கும் எங்கே ஆள் இல்லை அப்படிங்கிறத பார்த்து ஃப்ளெக்சிபிளாக அவரே போயிட்டு அடிச்சிருக்காரு ஒரு பவுண்ட்ரி.
தண்ணீரை நவீனா அவர்கள் கொஞ்சம் தண்ணி கொடுக்கலாங்களா? உள்ள கையில கொடுக்கலாம்.
பாலோட next one Kannan on strike. கேப்பில் தட்டி விட்டு 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா அம்ஜத் வெரைட்டி பாலுக்கு வந்துடுவார்.
மீண்டும் நல்ல ஒரு டிஃபென்ஸ். 1 இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சியை பார்க்கும்.
அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும்.
இல்ல, ஒரு ரன் மட்டும்தான்.
நல்லா ஸ்டாப் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. கண்டிப்பாக இது பவுண்ட்ரி போயிடும். அன்ஸ்டாப்பபிள் பவுண்ட்ரியாக மாறும். சுற்றி திரும்பி தெளிவாக ஒரு பவுண்டரியை கனெக்ட் பண்ணியிருக்காரு இங்கே சிவா.
சிறப்பான ஒரு 4 பதிவு செய்கிறார் சிவா.
நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு பாயிண்டில்.
நல்லதொரு பேட்டிங் எஃபர்ட்.
அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. சிங்கிள்.
டாட் பால். முதல் ஓவரிலே 7, இரண்டாவது ஓவரிலே 6, மூன்றாவது ஓவரிலே 14 என்ற நிலையில் தற்சமயம் 34 ஸ்கோர்.
4 ஓவருக்கு 41 அடிச்சிருக்காங்க. ஸோ உடம்பு எவ்வளவோ முடியல, கால் பிடிச்சிக்கிட்டாலுமே ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு போகிறாரு எங்கள் சிவா. ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் கார்த்தி ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. மறிச்சு 2க்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் இருக்காரு போட்டு நல்லா ஸ்டாப் கீப்பர் எண்ணில் அடித்து பார்ப்பாங்க.
நல்லது மட்டை சுழற்சி அங்கு 1, இரண்டாவதுக்கான முயற்சி பார்க்கிறதுல நல்ல ஒரு 2 ஓட்டம் நினைக்கிறாங்க. நல்ல த்ரோ, நல்ல ஒரு 2 ஓட்டம், மூன்றாவது முயற்சி.
ஆனால் 2 ஓட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. தெளிவான பேக்கப். இதோட நெக்ஸ்ட் ஒன் டாப் பெச்சாக இருக்குது.
ஆள் இல்லாத திசையில் இறங்குமா, ஆள் இருக்கும் திசையில் இறங்குமா என பார்க்கிற பொழுது 1, மீண்டும் 2 ஓட்டங்கள்.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா பிடிக்க முடியல. 2 ரெஸ்ட் பண்ணிடுவாங்க கண்டிப்பாக இதையுமே. 2 ரன்.
ஒரே திசை.
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை சூப்பராக அடிச்சிருக்காரு.
ஆஹா, லெக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட மிக பெரியதொரு 6 பதிவு செய்து விட்டார் சிவா.
சான்ஸ் ஃபார் 6க்கான வாய்ப்புன்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சுங்க. சிவா பேட்லேருந்து சூப்பர்வான ஒரு 6. அங்கே இன்பாவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, முள்ளங்குறிச்சியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க என்ஜாய் பண்ண. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
மீண்டும் ஆளில்லா திசையில் அடிக்க அங்கு 1, இரண்டாவதுக்கான வாய்ப்பு.
2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே புட்டு ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, இங்கே ஓடி எடுத்துட்டாங்க 2.
ஆஹா, நல்ல
நெக்ஸ்ட் ஒன் அகைன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
மீண்டும் லெக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட அங்கு சிவா 6.
அகைன் ஒரு 6க்கான வாய்ப்பா லயனில் வச்சு ட்ரை பண்ணி பார்த்தாரு, ஆனால் தாண்டி போயிடுச்சுங்க. அகைன் ஒரு 6. இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிருந்தா விக்கெட்டுக்கான சான்ஸாக கூட இருந்திருக்கும்.
ஆஹா ஆஹா, ஏன் என்று தெரியவில்லை.
ஆனால் இங்கே 6 அடிச்சிருக்காரு. அகைன் ஒரு 6.
மாற்றத்தில்
நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக ஆனார். இதை ரெண்டாக மாத்திராங்களான்னு பார்த்தா ராஜு வந்துடுவார்.
நல்லது டிஃபென்ஸ் 1, இரண்டிற்கான வாய்ப்பு.
அதிகபட்சம் இந்த பால் சிங்கிளாக தான் இருக்கும்.
நல்லது ஃபீல்டர் ராஜு அங்கு களப்பணியில் இருக்க ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ஓட்டத்தில் முதல் பந்து முதல் ஓவரில் 7, இரண்டாவது ஓவரின் முதல் பந்து சூர்யா டு இடதுகை மட்டையாளர் சிவா.
ஆனால் புல்லட் வேகத்தில் துருவா அடிச்சிருவார் ராஜு. 5 ஓவருக்கு 60 அடிச்சிருக்காங்க. 6 ஓவர் போட எங்கள் சூர்யா இடையில ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு. ஸோ இன்ஜுரிக்கு அப்புறம் வந்திருக்காரு பந்து போட. ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு.
நேர் திசையிலே அடிக்கப்பட அங்கு செந்தில் அண்ணன் அவர்கள் களப்பணி செய்ய பிடி நழுவு விடப்பட்டு மேலும் 2 ஓட்டம் பெறுகின்றனர்.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா செந்தில் பாலை ட்ராப் பண்ணிட்டாங்க. 45 ரன்ல லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
பிடி நழுவு விடப்பட்டது ஏனோ தெரியவில்லை தடுமாற்றத்தில்.
ஸோ கஷ்டப்பட்டு போட்டார் சூர்யா, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக சூப்பராக ஆடி இருக்காரு.
நல்லது பால்டி ஷாட் அங்கே ராஜு அவர்கள் களப்பணி செல்ல 1, இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
அங்கே ராஜு இருக்காரு. சின்ன மிஸ் ஃபீல்டு 2 ரன் ஓடி எடுத்துட்டாங்க இந்த பாலில்.
நல்ல ஒரு 2 ஓட்டங்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக ஆட்டாருங்க.
மீண்டும் நல்லது டிஃபென்ஸ். அதே இடத்துல போட்டு ரெண்டு ரெண்டா ஓடிட்டே இருக்காங்க, என்னன்னு தெரியல.
இந்த ஒரு ரனோட இந்த மேட்ச்ல 50-யை பதிவு பண்றாரு எங்க சிவா.
நல்ல ஒரு களப்பணி ராஜ்.
கிரூசியலான சுச்சுவேஷன்ல ஒன் மேன் ஆர்மியா எங்க மேட்ச்ல 50-யை பதிவு பண்ணிருக்காரு.
பட் கரெக்டா கிடைக்கிற கனெக்ஷன் அவுட். சிவாவுக்கு ஒரு சான்ஸ் இருந்தாரு, மிஸ் பண்ணிட்டீங்க. பேட்டை கரெக்டா கனெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. தெரியல, ஃபுட்பால் அளவுக்கு தெரிஞ்சிருக்கு.
சிவா ப்ரோ
கரெக்டா மிடில் பேட்ல பட்டுக்கிட்டே இருக்கு சிவா. ஓட்டங்களை கடந்தால் அரை சதம் கடக்கலாம் சிவா.
50-யை பதிவு பண்ணிருக்காரு இந்த மேட்ச்ல சிவா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையா போயிருக்கு.
மீண்டும் நல்லதாக மட்டைப்பட சரியாக படவில்லை.
2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே குட்டி புலி கார்த்தினை பாஸ்டாக வந்திருக்காரு.
ஒன்று மீண்டும் இரண்டாவது முயற்சி. நல்ல த்ரோயிங் டைரக்ட் ஹிட்.
ரெண்டான்னு பார்த்தா டேரக்ட் ஹிட்டுங்க. 50 அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது.
டைரக்ட் ஹிட் என்ற முறையில் ஆட்டம் இழக்கிறார் சிவா அவர்கள்.
ஒரு ரிஸ்கி ரன் தெளிவாக அடிச்சிருக்காரு டேரக்ட் ஹிட்ல இங்கே கார்த்தி.
சரியாக 52 ஓட்டங்களை கடந்துள்ளார் என்று நினைக்கின்றேன்.
விக்கெட். 50 அடிச்ச பேட்ஸ்மேன் அடுத்த பால்லே விக்கெட் பறி போகுது. பட் அவர் மேலே குறை சொல்ல முடியாது. ஒரு ஒர்த்தான இன்னிங்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் சிட்டு சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில்.
நல்லது பேட்டிங் எஃபர்ட்.
2க்கான ட்ரையான்னு பார்த்தா ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன்.
இருக்க சின்ன சின்ன பசங்க லெஃப்ட் ஆஃப் பிளேயர்ஸ் எல்லாம் கவர்ஸ்ல அடி.
ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக அகைன் கேப்பில் தட்டியிருக்காருங்க.
நல்ல ஒரு டிஃபென்ஸ் ஒன்று, இரண்டாவது முயற்சியா நல்லது ஒரு ஓட்டம் மட்டுமே.
இதையும் ரெண்டாக மாற்றாங்களா பார்த்தா புல் இருக்காரு ஃபீல்டர். சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்பதான் டீமோட எஃபர்ட் மாறுது உசிலங்குளம் டீம்ல. முள்ளங்குறிச்சி ராபின் பிரதர்ஸ் அணியினர்.
6 ஓவருக்கு 69 அடிச்சிருக்காங்க முள்ளங்குறிச்சி ராபின் பிரதர்ஸ். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் லாஸ்ட் ஓவர் கூட எங்கள் மீமிசல் ராஜ். ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் ஷாட் கொடுத்து சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
ஆஹா, லெக் திசையிலே மடங்கி அடிக்கப்பட நான்கிலே கடக்கின்றார் டிஜே.
சிவா விட்டு போன ரெஸ்பான்சிபிலிட்டியாக இங்கே இவர் தொடங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.
நான்கிலே கடை
செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க கவர்ஸில்.
டாட் பாலே கிடையாது பிரதர். 1 2 3 4 பவுண்டரி அடிச்சு அடுத்த பந்து 2.
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரிக்கு வாய்ப்பா. செந்தில் பாஸ்டாக விரட்டி போயிட்டாரு. நல்ல ஸ்டாப். 2 ரன் ஓட்டாங்க. மூணாவது ரனுக்கான ட்ரையா அங்கே அடிக்கிறாரான்னு பார்த்தா கையிலே வச்சுட்டாரு.
மோஸ்ட் அதிகமா வந்து டாட் பால்ஸே போடல. Good fielding.
Third one ஸ்டெம்புக்கு மேலே தான் வந்துச்சா?
First dot ball, first dot ball.
எஸ், அதான் அம்பையர் கொடுத்துருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே தாண்டி போயிருக்கு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு மீண்டும் கவர் திசையில் அடிக்கப்பட களப்பணியிலோ செந்தில் அண்ணன் அவர்கள் களப்பணி செய்ய 2 ஓட்டத்தினை பெறுகின்றனர்.
பின்னாடி செந்தில் இருக்காரு. நல்லா ஸ்டாப் பண்ணாங்க. இதையே ரெண்டாக மாற்றுவாங்க.
இதுவரையில் 4 பந்துகள் 8.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
மீண்டும் இடையின் திசையிலே 1, இரண்டாவது முயற்சி.
சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பாக அங்கே அம்ஜத் இருக்காரு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
நல்ல ஒரு களப்பணியிலே அம்ஜத் அவர்கள் களப்பணி செய்ய 2 ஓட்டங்கள், 2 ஓட்டங்கள்.
2 ரன் ஓட்டாங்க. மூணாவது ரனுக்கான ட்ரையா நிற்க வச்சு மாறுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் ஒன் மோர் பால். டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற ஒரு ஸ்லோயர் போட்டு காலில் பட்டு போயிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு
முன்னாடி இந்த தந்தி மரத்தில் குத்தி இந்த பக்கம் வந்துச்சு.
கம்பியில் பட 1, இரண்டாவது முயற்சி.
ராஜகுமார் பாஸ்டாக போயிருக்காரு.
நல்ல ஒரு 2 ஓட்டமா என்று பார்க்க ரன் அவுட் முறையில் ஆட்டம் இழக்கிறார் அவர்கள்.
விக்கெட்டாக மாற்றிட்டாங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். முடிவில் 80 ரன் அடிச்சிருக்காங்க.
சராசரியாக 11.5 என்று நினைக்கின்றேன்.
சிவாக்கு ஈக்குவலாக ஒரு ரெஸ்பான்சிபிளாக ஆடி இருக்காரு. அவர் ஆடுறதுக்கு தட்டி கொடுத்து ஆடி கொடுத்துருக்காரு இங்கே கண்ணா. ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் கஷ்டப்பட்டு மேட்சை ஒரு பெரிய டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ண வழி வந்து கொடுத்துருக்காங்க.
போட்டியிலே 42 பந்துகளை சந்தித்து 81 ஓட்டங்கள் பெற வேண்டும் என்ற இலக்கோடு களம் காண்கின்றது புதுக்கோட்டை மாவட்டம், தமிழகத்தின் தலை சிறந்த அணிகளில்.
ஸோ நல்லா ஆடி இருக்காரு சிவா அண்ட் கண்ணா அப்படின்னு தான் சொல்லணும். பார்க்கலாம் செகண்ட் இன்னிங்ஸ் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத. எங்கள் குட்டி புள்ளி கார்த்தி ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சுந்தர் ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு.
நேருக்கு நேராக நேராக பந்து மிடில் பேட்ல பட்டுருச்சு கார்த்தியானுக்கு.
ஆனால் தெளிவான ஃபீல்ட் செட்டப். லாங் ஆப்பில் அஜய் இருக்காரு ஃபீல்டர். சிங்கிள்.
ஒரு கீப்பிங்
செகண்ட் ஒன் விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல். அம்பையர் செக் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். விக்கெட் கொடுத்துருக்காருங்க அம்பையர் ராஜ்குமார்.
கீப்பர் கேட்ச் என்ற முறையில் இந்த பந்து முதல் விக்கெட்டினை இழக்கிறார்.
அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஒரு ஹார்ட் ஹிட்டர், மிக பெரிய நம்பிக்கையாக இருந்த வீரர்.
சூப்பராக பிடிச்சிருக்காருங்க அப் டு கீப்பிங் நின்று சிவா. அதோட தேர்ட் ஒன் ராக்கட் சகு நீ பேட்ஸ்மனா சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை. பேட்டில் பல்ல டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு.
ஆஹா, முதல் பந்து ரிவர்ஸ் முயற்சி.
பாலோட ஃபோர்த் ஒன் ஸ்லோயர் அது தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதான்னு பார்த்தா போயிடுச்சுங்க.
நல்லதொரு பிளே. ஆளில்லா திசையிலே கவர் திசையிலே அடிக்கப்பட்ட நான்கிலே கிடக்கின்றது.
பவுண்டரி தெளிவாக ஆடி இருக்காரு.
பந்திலே ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டாலும் இரண்டாவது பந்தினை நான்காக பதிவு செய்த ஒரு அதிரடி மட்டை வீச்சாளர் ராக்கஸ் ரகு அவர்கள்.
ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் சூப்பராக அடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பவுண்டரி எங்கே அடிச்சிருக்காரு ரகு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் லாங் ஆப்பில் போயிருக்கு. குணால் விரட்டி பாலுக்கு போயிடுவார்னு நினைக்கிறேன்.
மீண்டும் மாநில திசையில் அடிக்க ஒன்று.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் குட்டி பிள்ளை கார்த்தி சான்ஸ் ஃபார் விக்கெட் ஆனு பார்த்தா ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா?
பந்து அங்கு பிடியா பிடி நழுவிடப்பட பிடி நழுவ விடப்பட்டது.
ஆல்மோஸ்ட் பாலுக்கு போய் ட்ராப் பண்ணிட்டாரு கண்ணா. கார்த்திக் இங்கே லைஃப் கிடச்சிருக்கு. பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு.
கேட்ச். அதே பேட்டிங் ஃபர்ஸ்ட் ஹாஃப் என்ன போச்சோ செகண்ட் ஹாஃப்ல அதே தான் போகுது.
முதல் ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க Usilankulam Sardar memorial Sardar Vijayakumar memorial.
first over போட்டு சூர்யா 7 run போட்டு
Second over பட எங்கள் குணால் ஸ்லோயர் வேரியேஷன் கேப்பில் தட்டி விட்டு குயிக்கராக ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி மட்டை சரியாக பண்ணவில்லை.
நவீன் போயிருக்கார் பாலுக்கு.
நல்ல ஒரு த்ரோ.
சிங்கிள்.
ஆஹா, பந்தாக.
போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீ பால் சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ஆஹா, டாட் பால், டாட் பால்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. அங்கே தெளிவான ஒரு ஃபீல்ட் செட்டப்.
அங்கே அஜய் இருக்கார் ஃபீல்டர்.
நல்லதொரு வீரர் அஜய் நினைக்கிறாங்க.
நல்ல ஸ்டாப். சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேங்க.
நல்லதொரு 2 ஓட்டங்கள்.
ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க, 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் தெளிவான மீட் இல்லை, ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா
ஆஹா, சரியாக படவில்லை, ஏன் என்று தெரியவில்லை, சரியாக படவில்லை.
not out கொடுத்துருக்காங்க. அவரோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். அகைன் தெளிவாக மீட் ஆக மாட்டேங்குது இங்கே ரகுக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு, மீண்டும் நல்ல யார்க்கர்,
பேக் டு பேக் டாட் பாலை பதிவு பண்ணிக்கிறக்காரு எங்கே குணால்.
பேட்டை சரியா கனெக்ட் பண்ண.
நெக்ஸ்ட் ஒன் ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
நேரே அடிக்கப்பட்ட பந்தானது நவீன் அவர்களை களப்பணி செய்ய ஆட்டம் இழக்கிறார்.
நவீன் லிமிட் கேட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு எடுக்கிறாங்களான்னு பார்த்தா தெளிவாக பிடிச்சாருங்க. ரகு அவரோட விக்கெட்டு இங்கே பறி போகுது.
சிறந்ததொரு பிடி, ஆட்டம் இழந்து வெளியே செல்கிறார் ரகு.
அடுத்தடுத்த விக்கெட், ஆளுக்கு ஒரு விக்கெட்னு 2 ஓவரில் 2 விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஆடு முளைக்கு அழைக்கப்படுகிறார்.
2 ஓவருக்கு 11 அடிச்சிருக்காங்க.
11. ஆனா உள்ள இப்பதான் செம்ம பேட்ஸ் செட் ஆகுறாங்க.
ரிமைனிங் இருக்க 5 ஓவருக்கு கிட்டத்தட்ட 70 ரன்னுக்கிட்ட அடிக்கணும்.
Right hand left hand combination,
ஸோ இந்த ஓவர் மேட்ச்சில் again பேசுகிற கொண்டு வர்றதுக்காக எங்கள் சுந்தர் அவருக்கே கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
right hand batsman, left hand batsman. 11 11.
தொடர்பட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட சுந்தர் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட அடிக்கப்பட்ட பந்தானது பிடியா, நல்லதொரு பிடி, ஆட்டம் இழக்கிறார் அந்த ஆட்டக்காரர் கார்த்திக் அவர்கள் ஆட்டம் இழந்து வெளியே செல்ல இழக்க அவரது இடத்திற்கு பிறகு கார்த்திக் அவர்களும் ஆட்டம் இழக்க
ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை அப்படின்னு நினைக்கிறேன். நவீன் நல்லா டேக்கருங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் ஓவர்லேயும் ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டோட தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாருன்னு நினைக்கிறேன். சாரி, ரெண்டாவது பாலில் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு. இப்போ ரெண்டு பேட்ஸ்மேன் ஏதாவது ஒரு பேட்ஸ்மேன் ரெசார்ட்டில் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் எங்கள் மேட்ச்சை பார்ப்பாங்க. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. நெக்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு பணி மிகவும் நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்தை மிகவும் நிதானமான முறையிலே தனது மட்டை
அதிகபட்சம் சிங்கிளோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அம்ஜத் சைடில் சப்போர்ட் பண்ணி போனார். தெளிவான மீட் இல்லை, அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அஜய் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. நல்ல ஸ்டாப், சிங்கிள்.
நல்லதொரு ஓட்டம், நல்ல ஒரு ஃபீல்டிங், நல்லதொரு
நெக்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் மைண்ட்ஸ் ஆட பார்த்தாரு.
நல்லதொரு பந்து வீச்சு, சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
சூப்பர் டெலிவரிங்க, எக்ஸலண்டாக போட்டிருக்காரு இங்கே சுந்தர் டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் பார் கேட்சுக்கு வாய்ப்பா பின்னாடி இருக்க ஃபீல்டர் விட்டு பிடிச்சி பார்த்துருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு. இங்க ஆடினாங்க நான்கு செல்ல நான்கினை கடக்குமா என்று பார்க்க நல்லதொரு தடுப்பு இங்கே.
கையில் போட்டு போயிருக்கு. அங்கே சான்ஸ் பார் பவுண்டரின்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக போயிருக்காருங்க ரகுபதி.
என்னப்பா எங்க பார்த்தாலும் பிளேயர்ஸ் தெரியாங்க இந்த கிரவுண்ட்ல.
2 ரன்.
கண்டிப்பாக
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆனார்.
நல்ல ஒரு பேட்டிங் அங்கே.
ஆனாலும் அங்கே ஃபீல்டர் இருக்காரு, சிட்டு இருக்காரு, விட்டு பிடிச்சி பார்த்தாரு.
4 6 இல்லை, நல்லதொரு தடுப்பு.
சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் கால் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் சொன்னார் அங்கே உள்ளே போயிட்டாங்க.
1 இரண்டாவது இடத்துக்கான முயற்சி. நல்லதொரு 2 ஓட்டமா இல்லை, ஒரு ஓட்டம் மட்டுமே.
3 ஓவருக்கு 16 அடிச்சிருக்காங்க உசிலங்குளம்.
18 பந்துகளை சந்திய பந்து வீச்சாளர் ரகு.
தேர்ட் ஓவர் பட எங்கள் ரகுபதி, சாரி ஃபோர்த் ஓவர் பட ஃபுல் டாஸ் பால் தெளிவாக மீட் ஆகலை.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஒன்று ரன்னிற்கான
அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். ஒரு ரன். பால் ஒரு சிங்கிள் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. வித்தே கொடுக்காம போகிறாங்கன்னு சொல்லலாம்.
நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து ஒன்றா இரண்டா, நல்லதொரு ஒரு ஓட்டம் மட்டும், நல்லதொரு ஒரு ஓட்டம், சிறப்பானது த்ரோ,
எங்கள் பவுலர்ஸ் பாஸ்டாக த்ரோவிங் அடிச்சாருங்க. ஸ்டெம்பில் அடித்து நின்றுருக்கு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அகைன் வித்தே கொடுக்காத பந்து.
நல்லதொரு பவுலிங் எஃபர்ட். ஒரே இடத்துல போறாரு கொண்டு பந்தை.
ரீசார்ட்டு போகணும் அப்படின்னு தான் பிளானில் இருக்காங்க. பட் அதுக்கு டைமிங்கே கொடுக்காம போட்டுக்கிருக்காங்க இது வரைக்கும் முள்ளங்குறிச்சி பவுலர்ஸ்.
யார்க்கர் இல்லாம இல்லாம ஒரு இடத்துல ஸ்பாட்ல கரெக்டா போட்டுட்டு இருக்காரு. ஒரு ஆடுற மாதிரி
நெக்ஸ்ட் ஒன் இதுவும் ஃபீல்டர் கையில் தாங்க போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு பந்து வீச்சு அங்கே சிறப்பானதொரு பந்து வீச்சை வெளிப்படுத்தி
4 பாலுக்கு 4 சிங்கிள் மட்டும்தான் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து பார்க்க 4, சிறப்பானதொரு 4.
சான்ஸ் பார் 6க்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க, பவுண்ட்ரி போயிருக்கு. நெக்ஸ்ட் சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு வராங்களான்னு பார்த்தா விரட்டி போயிட்டாருங்க அஜய்.
கள பணியிலே அஜய் அவர்கள் களப்பணி செய்து ஆட்டம் இழக்கிறார் செந்தில்.
சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. முக்கியமான பேட்ஸ்மேன் செந்தில் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஆடு முனைக்கு அழைக்கப்படுகிறார் அண்ணன்.
4 ஓவருக்கு 24 பாலுக்கு பால் ரன் தான் இது வரைக்கும் அடிச்சிருக்காங்க.
இன்னும் 57 ஓட்டங்கள் தேவை.
பெரிய அளவில் பவுண்டரிஸ் பதிவு பண்ண விடாமல் எக்கனாமிக்காக சிக்கனமாக போட்டுக்கிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
18 பந்துகளில் 57 ஓட்டங்கள் தேவை.
எங்க இந்த மேட்சுக்கான 5th over, கண்டிப்பாக இந்த ஓவர் மேட்ச் ஓவராக இருக்க போகுது.
சரியா? பந்து வீச்சு முனைக்கு அழைக்கப்படுகிறார் இரண்டாவது ஓவரை வீசிய ஒரு பந்து வீச்சாளர் குணால் அவர்கள்.
ஸோ அந்த ஓவர் போட எங்கள் குணால் இருக்க 18க்கு 57, கிட்டத்தட்ட 19 ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போகணும்.
அபிஷேக் சொந்த கிரவுண்ட்ல
பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க. 3 6 எவ்ரி ஓவர் தேவை. சூப்பராக போட்டிருக்காரு.
டாட் ball Lower cut.
Dot ball. Second one long ஆப்பில் தூக்கி விட்டுருக்காரு. கேட்சை பிடிச்சா மொமெண்டம் சேஞ்ச் ஆகும்னு சொல்லும் போது நல்ல டேக்கணுங்க அஜய்.
அங்கே பிடி ஆட்டம் இழக்கிறார் இடதுகை.
ஃபைனலி இங்கே அம்ஜத் அவரோட விக்கெட்டையும் எடுத்துட்டாங்க. இருக்க 16க்கு 56. நியூ பேட்ஸ்மேனா முருகேஷ். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போயிடுச்சுங்க. 6 சூப்பரான 6.
ஆறினை கடந்துள்ளது.
சுவிட்சுக்கு திரும்பி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
முதல் 6 15 பந்து.
புல்டாஸ் பாலே தெளிவா. நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. டாட் பாலாக தான் கன்வெர்ட் ஆயிருக்கு. டாட் பால்.
நல்ல ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு சுவிட்ச் ஹிட். இதுக்கு முன்னாடி சிக்ஸ் போயிருந்துச்சு, ஆனால் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கு நல்லது சிட்டு.
செட்டு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் பாலா. பெருசாக எடுக்கிற ட்ரை, பேட்டில் படலை, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு.
நல்லது ஒரு மட்டை சுழற்சி, மட்டை சரியாக படவில்லை. கண்டிப்பாக பட்டிருந்தால் 6 ஓட்டத்தினை கடந்து இருக்கும்.
அகைன் ஒரு சிக்கனமான ஓவர் டார்கெட்டை கம்பேர் பண்ணும்போது எங்கள் முள்ளங்குறிச்சி பக்கமாக இருக்க 2 ஓவருக்கு 49 அடிக்கணும். இந்த மேட்சுக்கான முக்கியமான ஓவர் மேட்ச் ஓவர் பட நவீன். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா, ஃபீல்டர் வந்துடுறாங்களா?
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கு எத்தனை ஓட்டங்கள்? 1ஆ 2ஆ?
ஒன்று ஓட்டாங்க, ரெண்டாவது ரன்னு ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக.
ஓட்டம் பெறுகின்றனர். இந்த மாபெரும் நட்புக்கான 4ஆம் பரிசினை வழங்கிய அன்பு சகோதரர் அண்ணன் திரு எஸ் ஏ சிவபிரசாத் தொண்டைமான் BE Bose மக்கள் பணியில்
செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கான வாய்ப்பா சிவா. நல்லா டேக்கர், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணாங்க டிகே. சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு நவீன்.
நல்லதொரு பந்து வீச்சு.
டாட் பால்.
அடுத்த
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா, கண்ணன் சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காருங்க. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டை இழக்கிறாரு இங்கே டிகே. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் மேமி செல்ராஜ். ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி போனார். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு நவீன். ஸ்டெப் அவுட் பண்ணி போய் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். அங்கே மிஸ் ஃபீல்ட் நடந்திருக்கு. 1 ரன் 2 ரன்னாக மாற்றிட்டாங்க. இந்த மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் பட எங்கள் சிட்டு குட்டாக போட்டிருக்காருங்க.
நல்லதொரு பந்து வீச்சு,
பேட்ஸ்மேனால் கனெக்ட் பண்ண முடியல. Dot ball. Second one battle பட்டு வந்திருக்கு. பின்னாடி இந்த ஃபீல்டர் இந்தியன் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
நல்லதொரு பந்து வீச்சு,
சிங்கிள். தேர்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு. மிகவும் நீள அகலத்தில் வீசப்பட்ட பந்து.
விக்கெட். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் எங்கள் சூர்யா. பேட்டில் பட்டு போயிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
கண்ணை விரட்டி போய்க்கிருக்காரு. அதுக்கு முன்னாடி இந்தியன் ஸ்டாப் பண்ண single. Next one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு.
வான வாகனம் அடி என்று சொல்வார்கள்.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா வெளியில் போயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க.
ஹெலிகாப்டர் ஷாட். நல்லதொரு கேட்ச்
இல்லை கேட்சை போஸ்டாரு. அவர் ரியாக்ஷன் பார்க்கும்போது வெளில போச்சுன்னு நினச்சேன்.
குணால் அவர்கள்.
லாஸ்ட் ஒன் சுற்றி திரும்பாரு, காலில் தான் பட்டிருக்கு.
பிளேயர்ஸ் கொஞ்சம் நடைபெற்று முடிந்த போட்டியிலே சிறந்த முறையிலே இளம் படைகளை கொண்ட அணி முள்ளங்குறிச்சி ராபின் பிரதர்ஸ் அணி வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது.
இந்த மேட்ச்சில் வின் பண்ணி முள்ளங்குறிச்சி முதல் அணியாக ஃபைனலுக்குள்ளே முன்னேறி போகிறாங்க. சிவா அதுக்கு ஒத்தான இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இங்க வாழ்த்துக்கள்.
வெற்றி.